தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவருடைய இந்த அரசில் அரசாங்கத்தை தேடி மக்கள் சென்று கொண்டிருந்த நிலைமை மாறி அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் மக்களை தேடி வருகிற சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மக்களுடன் முதல்வர் என்கிற இந்த திட்டத்தின் மூலமாக கிராமப்புறங்களில் இருக்கிற ஏழை எளியவர்கள், அரசு அலுவலர்களை எல்லாம் அவ்வளவு சுலபமாக அணுக முடியாதவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பட்டா மாறுவதாக இருந்தாலும் அதே போல பல்வேறு அரசு அலுவலகங்களில் செய்ய வேண்டிய பணிகளை அலுவலகத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்ற அலுவலகங்களுக்கு சென்று அந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற ஏழை எளியவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், இது போன்ற மக்கள் முதல்வர் என்கிற நிகழ்ச்சி மூலமாக அரசு அலுவலர்கள் அனைத்து அனைத்து துறை அரசு அலுவலர்களும் இங்கே வந்து இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளியவருடைய பிரச்சனைகளை அவரிடத்தில் சொன்னால் உடனடியாக அதை தீர்த்து வைப்பதற்கான ஒரு வழியாக இதை அமைத்திருக்கிறார்கள். உண்மையில் இது அனைவரும் பயன்பெறக்கூடிய வகையில் அமைந்திருக்கிற இந்த திட்டம் என்பது இன்றைக்கு மக்களுடைய நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அனைத்து கிராமங்களிலும் இதை நடத்த வேண்டும் என்று அவர் பணித்து இன்றைக்கு அனைத்து கிராமங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்றாலும் அனைத்து கிராமங்களிலும் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கிராமப்புற மக்கள் பயன்பெறுகிற வகையில் அவருடைய அரசு வேலைகளை, அரசு அலுவலகங்களிலே செய்ய வேண்டிய வேலைகளை மிக எளிதாக அரசு அலுவலகங்களை நாடி செல்லாமல், மாவட்ட அலுவலகமோ மாவட்ட தலைமையிடத்திற்கு செல்லாமல் அல்லது தாலுகா அலுவலகத்திற்கு செல்லாமல் அவருடைய பகுதியிலே அமைந்திருக்கிற இது போன்ற நிகழ்வுகள் மூலமாக சுலபமாக அவருடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்கு இது வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. கிராமப்புறத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் பயன்பெறுகிற வகையிலே இதை அமைத்திருக்கிற காரணத்தினாலே அனைவருடைய பாராட்டையும் பெறுகிற ஒரு அமைப்பாக, நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கேயும் இன்றைக்கு பார்த்தால் மாபெரும் கூட்டம் இங்கே இருக்கிறது. அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை பட்டா மாறுதலாக இருந்தாலும் அல்லது மின்சார இணைப்பிலே பெயர் மாறுதலாக இருந்தாலும் இது போன்ற அனைத்து பகுதியையும் அனைத்து பிரச்சனைகளையும் சுலபமாக தீர்க்கிற வகையிலே இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது முதல்வருக்கு கிராமப்புற மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னிமலை ஒன்றியம் வடமுகம் வெள்ளோடு ஊராட்சியில் இன்று மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த முகாம் பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கோவை மாவட்டத்தில் தொடங்கி வைத்தார்கள். இப்ப அடுத்ததாக ஒவ்வொரு ஊராட்சிகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து அவர்களுடைய குறையை வந்து ஒவ்வொரு துறைக்கும் போய் அவங்க வந்து தங்களுடைய கோரிக்கையை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மக்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்தது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு அதிகாரிகளே மக்களை சந்திக்கும் நோக்கத்தோடு மக்களுடன் முதல்வர்ங்கிற இந்த முகாமை வந்து நிகழ்ச்சி வந்து ந- நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மக்களுக்கு பலதரப்பு ம- சாமானிய மக்களுக்கு கூட சாமானிய மக்கள் ஒவ்வொரு துறைக்கும் போய் அவங்களுடைய கோரிக்கைகள் ம- மனு மனுவை கொடுத்து ரொம்ப சிரமமா இருந்தது. அதையெல்லாம் முதல்வர் கவ- கவனத்துக்கு கொண்டு சென்று மாண்பு முதல்வர் அவர்கள் அரசு அதிகாரிகளே மக்களை சந்திக்க சந்தித்து அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோட இந்த முகாம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று பாத்தீங்கன்னா பல பல நிறைய மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க. வந்து அவர்களுடைய கோரிக்கையை வந்து மனுக்களாக எழுதி அரசு அதாவது அரசு துறை அதிகாரிகளோட கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது மாண்பு முதல்வர் அவர்கள் முப்பது நாட்கள்ல இந்த மனுக்கள் வந்து தீர்வு காணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மனுக்களையும் அரசு அதிகாரிகள் வந்து தனியாக பிரிச்சு வைத்து அதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. மின்சாரத்துறை பெயர் மாற்றம் உடனுக்குடன் அவர்கள் கொடுத்த கொஞ்சம் சில சில மணி நேரத்திலேயே அவர்கள் கு- அவர்களுடைய கோரிக்கை பெயர் மாற்றம் கோரிக்கையெல்லாம் உடனுக்குடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய திராவிட மாடல் ஆட்சி சாமானிய மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற ஆட்சியாக இருக்கிறது. இது மிகவும் மக்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஏன்னா சாமானிய மக்கள் வந்து அ- தன்னுடைய வேலையும் பாதிக்காம ஒவ்வொரு துறையும் போய் அணுக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க. நிறைய கோரிக்கைகள் வந்து ஒவ்வொரு துறையா ஒவ்வொரு துறையா கொண்டு போய் அவங்க வந்து கோரிக்கை சொல்ல வேண்டிய சூழல் இருக்கும்போது இது ஒரே ஒரே ஒரு இடத்துல அனைத்து தரப்பட்ட மக்களும் ஒரே நாள்ல அனைத்து அதிகாரிகளும் வந்து மக்களை சந்திக்கணும். ஆனா மக்கள் போய் ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் போது ரொம்ப சிரமமா இருக்கும். அந்த சிரமம் வந்து இல்லாம இருக்கிறதுக்காக நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அனைத்து துறை அதிகாரிகளையும் ஒரு இடத்தில் அவர்களை மக்களை சந்திக்க வைத்து அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது அ- அனைத்து கிராம மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக உள்ளது. இதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாத்தாக்கு thank you.